சரஸ்வதி நதி ரிக்வேதத்தில் ரொம்ப பெருமையாக பாடப்பட்ட முக்கியமான நதி இந்த சரஸ்வதி நதி. கடல் அளவுக்கு மிக பிரம்மாண்டமாக வந்து ஓடிக்கொண்டிருந்த ஒரு நதி இந்த நதி. இந்த நதியிலிருந்து ஆறு கிளை நதிகள் வந்து பிரிஞ்சு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த அளவுக்கு மிக பிரம்மாண்டமான ஒரு ஆறா இந்த ஆறுங்கிறது இருந்துச்சு. அப்படிப்பட்ட சரஸ்வதி ஆற்றங்கரையோரங்களில் தான் பழமையான சிவிலைசேஷன்ஸ்லாம் உருவாச்சு இந்திய மண்ணில் அப்படிங்கிறது ஒரு கூற்று. ஆனால் உண்மையிலே இப்படி ஒரு சரஸ்வதி நதி அப்படிங்கிறது இருந்துச்சா அப்படிங்கிறது ஒரு பில்லியன் டாலர் கொஸ்டின். இது மித்தாலஜிக்கலான ரிவராக இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு சிலரும், இல்லை இல்லை உண்மையிலே இந்த நதி இருந்துச்சு அப்புறமா காணாமல் போயிருச்சு அப்படின்னு ஒரு சிலரும் மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. ஆனால் இந்த நதி உண்மையிலே எங்கே ஓடிக்கிட்டு இருந்துச்சு அப்படிங்கிறதுக்கான சரியான சயின்டிஃபிக்கலான ரெக்கார்ட்ஸ் அப்படிங்கிறது உண்மையிலே கிடச்சிருச்சா? ஆனால் இப்படி மித்தாலஜிக்கலாக இருக்கக்கூடிய ரிவரை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இதுவரைக்கும் ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் அப்படிங்கிறது இந்திய அரசாலையும் பல மாநிலங்களுடைய அரசாலையும் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு நிதி ஒதுக்கி தேடக்கூடிய அளவுக்கு இந்த நதியில் அப்படி என்ன முக்கியத்துவம் அப்படிங்கிறது இருக்குது? இந்த நதியுடைய ஆற்றங்கரையில் தான் சிவிலைசேஷன் அப்படிங்கிறதெல்லாம் உருவாச்சா? இந்த நதிக்கும் சரஸ்வதி கடவுளுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த நதிக்கும் ஆப்கானிஸ்தானுக்கு என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதெல்லாம் இன்றைக்கி டீட்டெயிலாக பார்த்துடலாம். Welcome to Big Bang Bogan. நான் உங்கள் போகன். இன்றைக்கி சரஸ்வதி ரிவரை தேடி ஒரு பயணம் போகலாம் வாங்க. சமீபத்தில் ராஜஸ்தான் மாநிலத்தில் பஹஜ் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் ஒரு அகழ்வாய்வு அப்படிங்கிறது நடத்தப்பட்டுச்சு. எவ்வளோ சமீபத்தில் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம், கடந்த வருஷத்துடைய கடைசி மாதங்களில் இதோடைய அகழ்வாராய்ச்சி அப்படிங்கிறது தொடங்குது. அப்போ தொடங்கி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆரம்ப மாதங்கள்லேயே வந்து அந்த ஆராய்ச்சிங்கிறது இப்போது ஃபஸ்ட்டு ஃபேஸுங்கிறது முடிஞ்சிருச்சு. இந்த ஃபஸ்ட்டு ஃபேஸுக்குள்ளேயே அங்கே நிறைய பொருட்களை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த கண்டுபிடிக்கப்பட்ட பொருட்களுடைய காலம் அப்படிங்கிறது கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு அப்படின்னு கணக்கிட்டிருக்காங்க. எதன் அடிப்படையில் அங்கே கணக்கிட்டாங்க அப்படின்னா, அங்கே கிடைச்ச பானையோடுகளுடைய நிறங்கள் அடிப்படையில் வச்சு இது இவ்வளோ காலமாக இருக்கும் அப்படின்னு ஒரு கணக்கை வச்சு இது கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு காலகட்டத்திலேருந்து கிமு ஆயிரம் காலகட்டத்துக்குள்ளே வாழ்ந்த ஒரு சிவிலைசேஷனுடைய எச்சங்கள் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. எப்படி வெறும் கிடைச்ச பானை ஓட்டுடைய கலரை வச்சு முன்முடிவாக இப்போதைக்கு அது கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு காலகட்டத்தை சார்ந்தது அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. கார்பன் டேட்டிங் பண்ணி பக்காவாக நம்ம ரிசர்ச் கொடுத்து கீழடிங்கிறது கிமு எட்நூறு அன்னைக்கு இருக்கும் அப்படின்னு நம்ம ஒரு கணக்கு சொன்னால், இல்லை இல்லை கிமு முந்நூறுக்கு கொண்டு வா அப்படின்னு சொல்லி அந்த ரிசர்ச் பேப்பரை இது வரைக்கும் அங்கீகரிக்காமல் இழுத்தடிச்சுக்கிட்டு இருக்காங்க மத்திய அரசு. கீழடிக்கு மட்டும் அந்த நிலைமை கிடையாது. ஆதிச்சநல்லூருடைய அகழ்வாராய்ச்சி முடிவுகள்ங்கிறது இன்னைக்கு வரைக்கும் நமக்கு சரியாக கிடைக்கவே இல்லை. ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடியே நாம் இரும்பை பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கோம், இரும்புடைய தொழில்நுட்பத்தில் நம்ம கைதேர்ந்தவர்களாக இருந்திருக்கோம் அப்படிங்கிற ரிசர்ச் பேப்பருங்கிறது வெளியிடப்பட்டப்போ இது என்ன சுத்த ஹம்பக்கா இருக்குது அப்படிங்கிற கேள்விங்கிறத வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய பல அறிஞர்கள் கேட்டாங்க. ஆனால் கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு காலகட்டத்தை சார்ந்த சிவிலைசேஷன் தான் இந்த ராஜஸ்தானில் இருக்குன்னு சொன்னதும் நிறைய பேர் கைத்தட்டி விசில் அடிச்சிட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? அந்த அகழ்வாராய்ச்சியில் ஒரு பழங்கால ஆறுங்கிறது அங்கே ஓடி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கான தடயங்கள் கிடச்சிருக்கு அப்படிங்கிறதால தான். பேலியோ சேனல்னு சொல்லுவாங்க. அதாவது மொத்தமாக வறண்டு போய் அழிந்து போன ஒரு ஆற்றுடைய படிமங்கள் அப்படிங்கிறது இருக்கக்கூடிய இடங்கிறத பேலியோ சேனல்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட பேலியோ சேனலுக்கான ரெஃபரன்சஸ் அப்படிங்கிறது இப்போ அந்த அகழ்வாராய்ச்சியில் கிடச்சிருக்கு. அதை வச்சு தான் அப்படி வறண்டு போன அந்த ஆற்றுடைய படிமம் வேறு எதுவும் கிடையாது, சரஸ்வதி ஆறு தான் அது. சரஸ்வதி ஆறு ராஜஸ்தான் வழியாக போயிருக்குங்கிறது நமக்கு தெரியும். அந்த ஆற்றுடைய படிமம் தான் அது. ஸோ இங்கே தான் அந்த சிவிலைசேஷன் இருந்திருக்கு. சரஸ்வதி ஆறு உண்மையிலே இருந்ததற்கான ஆதாரம் இங்கே இருக்குது அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உண்மையிலேயே அந்த பேலியோ சேனல் கரெக்டாக, அது எந்த அளவுக்கு பழமையானது, பக்கத்தில் ஏதாவது ஆறு ஓடுதா, அதோடைய பழமையான ஆறாது அப்படிங்கிற எந்த ஒரு விசாரணையும் ஆராய்ச்சியும் செய்யப்படாமல் இப்போவே உடனடியாக அது சரஸ்வதி நதி தான் அப்படின்னு முடிவு கொண்டாங்க. இப்படி தான் சரஸ்வதி நதி இருக்குது அப்படிங்கிற ஆதாரத்தை காட்டுறதுக்கு இந்தியாவுடைய நார்த் வெஸ்டர்ன் பகுதியில் பல ஆராய்ச்சிகள் அப்படிங்கிறது நடக்குது. வாஜ்பாய் தலைமையிலான அரசுங்கிறது இந்தியாவுடைய ஆட்சி கட்டலுக்கு வந்தப்போ சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்கணும் அப்படின்னு ஒரு முயற்சியை தொடங்குறாங்க, ஆராய்ச்சியை தொடங்குறாங்க. அதுக்கப்புறம் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்த உடனே அந்த ஆராய்ச்சிக்கு முட்டுக்கட்டைங்கிறது போடப்படுது. தேவையில்லாமல் எதுக்கு ஒரு மித்தாலஜிக்கல் ரிவருக்காக நம்ம செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவங்க நிறுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் நரேந்திர மோடி அவர்களுடைய தலைமையில் பிஜேபி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஆராய்ச்சிங்கிறது தூசி தட்டி எழுப்பப்பட்டுச்சு. மறுபடியும் சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிற முயற்சிகளும் வேலைகளும் தொடங்கப்பட்டுச்சு. ஆனால் நடுவண் அரசுலேருந்து இப்படிப்பட்ட வேலைகள் தொடங்கப்படுறதுக்கு முன்னாடியே ஹரியானா, ராஜஸ்தான் மாதிரியான பல மாநிலங்கள் வந்து அழிந்து போன அந்த சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து பல கோடி ரூபாய் நிதிங்கிறத ஒதுக்கீடு செஞ்சுக்கிட்டே வந்துக்கிட்டே இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் சிஇஆர்எஸ்ஆர் அப்படிங்கிற ஒரு அமைப்பை வந்து இந்திய அரசு உருவாக்குனாங்க. இந்த அமைப்புடைய பேருங்கிறது எதற்கான சுருக்கம் அப்படின்னா Centre of Excellence for Research on the Saraswati river அப்படிங்கிறது தான். இந்த சென்டருக்காக ஆறு கோடி ரூபாய் நிதியை இந்திய அரசு ஒதுக்கீடு செஞ்சாங்க. உடனே ஹரியானா கவர்மெண்ட் அதே காலகட்டத்தில் அறநூறு கோடி ரூபாய் அளவுக்கான நிதி அப்படிங்கிறத சரஸ்வதி நதியை கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒதுக்கீடு செஞ்சாங்க. இப்படி ராஜஸ்தான், பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள் ஒதுக்கீடு செஞ்சிருக்கக்கூடிய நிதி, இந்திய அரசு ஒதுக்கீடு செஞ்சிருக்கக்கூடிய நிதி, அதற்காக நடந்த எக்ஸ்கவேஷன்ஸ், இது எல்லாத்தையுமே நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம்னா எப்படியும் ஒரு ஆயிரம் கோடிக்கு மேலே தாண்டிடும். அந்த அளவுக்கு செலவு பண்ணி சரஸ்வதி நதியை தேடி கண்டுபிடிச்சி அது உண்மையான நதி தான் அப்படின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்காக தொடர்ந்து முயற்சிகள் அப்படிங்கிறது நடக்குது. ஏன் இந்தியாவுடைய பழமையான சிவிலைசேஷன் சொல்லப்படக்கூடிய இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுங்கிறதே இந்த சரஸ்வதி நதியுடைய கிளை நதியிலிருந்து உருவான ஒன்று தான் அப்படின்னு சொல்லி ஹரப்பன் சிவிலைசேஷன், இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுங்கிற பேரெல்லாம் தூக்கிட்டு இண்டஸ் சரஸ்வதி சிவிலைசேஷன்னு பேரே மாற்றிட்டாங்க. இன்றைக்கி பப்ளிக் டொமைனில் அப்படி ஒரு பேர் தான் இருக்குது. என்சிஆர்டி டெக்ஸ்ட் புக்ஸ்லலாம் கூட அந்த பேர் தான் ரீப்ளேஸ் பண்ணிட்டாங்க. இப்படி சரஸ்வதி நதி அப்படிங்கிறது அவ்வளோ முக்கியமான ஒரு நதியா? உண்மையிலேயே அந்த நதிங்கிறது எங்கே இருந்துச்சு? இவ்வளோ செலவு பண்ணி தேட வேண்டிய அவசியம் என்ன? அதற்கான முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத நம்ம தேட ஆரம்பிப்போம். சரஸ்வதி நதி அப்படிங்கிறது இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடைப்பட்ட இடத்துல ஓடின ஒரு பெரும் நதி. ஹிமாலயாவில் ஆரம்பித்து அரேபியன் சீல போய் அது கலந்துருக்கு. அது ஓடிய பகுதிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு பகுதி. இன்றைக்கி இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேஷ், உத்தரகண்ட், பஞ்சாப், ஹரியானா, ராஜஸ்தான், குஜராத்னு இவ்வளவு மாநிலங்களை கடந்து அந்த நதி வந்து கடலில் போய் கலந்தது. அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு நதி. அந்த நதிக்கு உண்மையிலேயே பேர் சப்த சரஸ்வதி. அதாவது அந்த நதியிலிருந்து ஆறு கிளை நதிகள் வந்துச்சு. மொத்தம் ஏழு நதிகள் கொண்ட ஒரு பெரும் நதியாக அது இருந்துச்சு. அதோடைய கரையோரங்களில் இருந்த மக்கள்லாம் அது கொடுத்த செல்வத்தால் ரொம்ப செழிப்பாக வளர்ந்தாங்க அப்படிங்கிறது தான் இந்த சரஸ்வதி நதி பற்றின ஒரு பிம்பம். இவ்வளோ பிரம்மாண்டமாக இவ்வளோ வளத்தோடு இருந்த அந்த சரஸ்வதி நதி அப்படிங்கிறது காலப்போக்கில் காணாமல் போயிடுச்சு, அழிஞ்சு போயிடுச்சு. அப்படி அழிஞ்சு போனதுக்கு காரணம் கால மாற்றம். அந்த கால மாற்றத்தால் அழிந்து போய் இன்றைக்கி அந்த நதி எங்கே இருக்குன்னே தெரியல அப்படிங்கிறதான் சரஸ்வதி நதி பற்றி சொல்லப்படக்கூடிய விஷயம். இந்த சரஸ்வதி நதிங்கிறது உண்மையிலே இருந்துச்சு, அதுக்கான ப்ரூஃபுங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம தேட தொடங்கினோன்னா நம்ம போய் நிற்கக்கூடிய இடம்ங்கிறது ரிக்வேதமாக இருக்கும். ரிக்வேதத்தில் சரஸ்வதி நதி அப்படிங்கிறது பதினைந்துக்கும் மேற்பட்ட இடங்களில் வந்து மென்ஷன் ஆகிருக்கு. சரஸ்வதி நதியை தொடக்கத்தில் ரொம்ப பெருமையாக வந்து புகழ்ந்து பாடுது ரிக்வேதம். சரஸ்வதி நதி மாதிரியான ஒரு நதியை பார்க்க முடியாது, செல்வ செழிப்பு மிக்க ஒரு நதி அது, ரொம்ப பிரம்மாண்டமான நதி அது, கடல் மாதிரி இருக்கும் அதோடைய தண்ணிங்கிறது அப்படிங்கிற மாதிரியான விவரணைகள்லாம் வருது. ஆனால் ரிக்வேதத்துடைய பின்பகுதியில் பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி நதிங்கிறது பின்னுக்கு தள்ளப்படுது. அதற்கான முக்கியத்துவங்கிறது அங்கே பெருசாக இல்லை. அதுக்கு பதிலாக சிந்து நதின்னு சொல்லப்படக்கூடிய இண்டஸ் ரிவர் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய முக்கியத்துவத்தை பெறுது. சரஸ்வதி நதி மாதிரியே சிந்து நதியிலிருந்தும் ஆறு நதி கிளைகள் அப்படிங்கிறது பிரியுது. அந்த ஆறு நதிகளை உள்ளடக்கி சப்த சரஸ்வதி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த ரிக்வேதத்துடைய ஸ்லோகங்கள் வந்து சப்த சிந்து அப்படின்னு பாட ஆரம்பிக்குது. ரிக்வேதத்துக்கு அப்புறமா யஜுர்வேதத்திலேயோ சரஸ்வதி நதி பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது கிடைக்குது. அதில் சரஸ்வதி அப்படிங்கிறது பஞ்ச நதியா பஞ்சநதா அப்படிங்கிற பேரில் வந்து குறிப்பிடப்படுது. அதே மாதிரி மகாபாரதத்துடைய ஆரண்ய பருவத்திலையும் சரஸ்வதி நதி பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு கிடைக்குது. ஆனால் ராமாயணத்தில் பார்த்தீங்கன்னா மூணு சரஸ்வதி நதிகளை பற்றின குறிப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த வேதங்களில் இருக்கக்கூடிய குறிப்புகள்லேருந்து நம்மளால் என்ன புரிஞ்சுக்க முடியுதுன்னா, சரஸ்வதி நதிங்கிறது ரொம்ப பிரம்மாண்டமாக ஓடி இருக்குது, புண்ணிய நதியாக அது பார்க்கப்பட்டிருக்கு, அந்த நதிக்கரையோரங்களில் தான் பெரிய அளவுக்கான மக்கள் வாழ்ந்திருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த நதிங்கிறது ஒட்டு மொத்தமாக காணாமல் போயிருச்சு அப்படிங்கிறது தான். இதை தாண்டி சரஸ்வதி நதி பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது நமக்கு வேறு எதுலையாவது இருக்கா, அதாவது கல்வெட்டுகள் மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இல்லை. இந்த வேதங்கள்லையும் புராணங்கள்லையும் இருக்கக்கூடிய குறிப்புகள் தான் ஒரே சாட்சியாக சரஸ்வதி நதிக்கு இருக்குது. மந்திரம் சொல்லக்கூடிய புரோகிதர்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சரஸ்வதி நதியை மென்ஷன் பண்ண வேண்டிய ஸ்லோகங்கள்லாம் வரும்போது அதுக்காக ஏதாவது ஒரு நதியவோ இல்லை வாட்டர் பாடியவோ சரஸ்வதி நதி தான் இது அப்படின்னு சொல்லி சிம்பாலிக்கலாக அதுக்கு ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா சரஸ்வதி நதியில் செய்ய வேண்டிய யாகங்களையும் பூஜைகளையும் செய்யக்கூடிய வழக்கங்கிறது இன்றைக்கும் இருக்குது. ஸோ இவ்வளோ புனிதமான ஒரு நதியாக இருந்த இந்த நதிங்கிறது இருந்துச்சு, அது காணாமல் போயிருக்கு அப்படிங்கிறத உறுதி செய்யணும், ப்ரூவ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவ்வளோ கோடியில் இவ்வளோ முயற்சிகள் அப்படிங்கிறது நடத்தப்படுது. ஸோ இப்படி ஏன் ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அதுக்கான காரணம் என்ன? இப்போ ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறதுக்கான ஃபஸ்ட்டு ரீசன் அப்படிங்கிறது மித்தாலாஜிக்கலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்து உண்மையிலேயே நடந்த ஒன்றா இருக்கும் அப்படிங்கிறத இதன் மூலமாக ப்ரூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புங்கிறது வரும். அதாவது சரஸ்வதி நதிங்கிறது உண்மையாக இருந்துச்சு அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய புராணங்களும் கண்டிப்பாக உண்மையாக தான் இருக்கும் அப்படின்னு நிலைநாட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அது ஒரு புராண கதையாக பார்க்காம உண்மையிலேயே நடந்த கதையாக வரலாறாக பார்க்கக்கூடியது இன்னும் ஸ்ட்ராங் ஆகும். உதாரணத்துக்கு சொல்லணும்னா இனிமேல் வரப்போகிற ராமாயண படத்துடைய ரீசன்ட் போஸ்டர்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. அவர் ட்ரூத் அவர் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது தான் அதோடைய டேக்லைனாக இருந்துச்சு. எங்களுடைய வரலாறு இது அப்படின்னு தான் ராமாயணத்தை அவங்க அட்ரஸ் பண்ணுறாங்க. உண்மையிலே ராமாயணம் நடந்திருக்கா அப்படிங்கிறதுக்கான ஹிஸ்டாரிக்கல் ப்ரூஃபுங்கிறது இது வரைக்கும் நமக்கு சரியாக கிடைக்கல. அது வந்து ஒரு மித்தாக இருக்கலாம், இல்லை நடந்த ஒரு விஷயத்துடைய கதையாடலாக இருக்கலாம். ஆனால் எதுவுமே இது வரைக்கும் நமக்கு ஸ்ட்ராங்கான ப்ரூஃபாக தெரியல. ஆனால் அதுதான் உண்மையான வரலாறு அப்படின்னு இந்த படம் பேசுது. அதே மாதிரியான ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல தான் சரஸ்வதி ரிவருங்கிறது ப்ரூவ் ஆச்சுன்னா புராணங்கள் அப்படிங்கிறது உண்மை அப்படின்னு மாற்றப்படும். ரெண்டாவது காரணம்னா சரஸ்வதி நதி அப்படிங்கிறது தான் இந்தியாவில் பழமையான சிவிலைசேஷன்ஸ் உருவாகிறதுக்கு காரணம். அதுதான் வந்து ஜீவ நதியாக இருந்து இங்கே பல நாகரிகங்களை உருவாக்கி தந்துச்சு அப்படின்னு சொல்ல முடியும். அதனால தான் பானை ஓட்டை வச்சு கிமு ரெண்டாயிரத்தி ஐநூறு சார்ந்த சிவிலைசேஷன் இது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கெலாம் இப்போவே வர்றாங்க. அதே மாதிரி இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் அப்படிங்கிறது இண்டஸ் சரஸ்வதி சிவிலைசேஷன் அப்படின்னு மாற்றப்படுது. இப்படி வரலாறுங்கிறது மொத்தமாக மாற்றப்படுறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது உருவாகும். ஆனால் உண்மையிலே சரஸ்வதி நதிங்கிறது இருந்துச்சா? அதற்கான ஃபேக்சுவலான சயின்டிஃபிக்கலான காரணம் என்ன? சயின்டிஸ்ட்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவ்வளோ பெரிய பெரினியல் ரிவர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு ரிவருங்கிறது இம்மிடியேட்டாக காணாமல் போகிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்படி ஒரு நதியை காணாமல் போகணும்னா அது பலாயிரம் ஆண்டுகளுக்கான ப்ராசஸ். அது அந்த ப்ராசஸில் மனிதர்களுடைய எவல்யூஷனுங்கிறது இருந்துச்சு அப்படின்னா இது சரியாக ரெக்கார்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புங்கிறதே இல்லை. அதனால் அந்த நதிங்கிறது ஒரு மித்தலாஜிக்கலான நதியாக இருந்திருக்கலாம் அப்படிங்கிறது முதல் கூற்று. ரெண்டாவது ஆன்சர் அப்படிங்கிறது என்னென்னா, இண்டஸ் வேலி சிவிலைசேஷனுடைய ரிசர்ச். இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் வாழ்ந்த மக்கள் ஒரு பெரினியல் ரிவருடைய ஆற்றங்கரையில் வாழலை, அதுக்கு பதிலாக மான்சூன் பேஸ்டு ஒரு ரிவர் சைடில் தான் அவங்க வாழ்ந்திருப்பாங்க. அதனால தான் தொடர்ந்து அவங்க இடம்பெயர்ந்திருக்க வாய்ப்புகள் இருக்குது. பல இடங்களுக்கு அவங்க இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து அங்கே அங்கே வந்து குடியேறி இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி அவங்க தங்கின அந்த நதிங்கிறது காகர் ஹக்கர் நதியாக இருக்கும்.
இன்றைக்கும் அந்த நதிங்கிறது ஒரு மான்சூன் பேஸ்டு ரிவராக தான் இருக்குது. மான்சூன் பேஸ்டு ரிவர் அப்படின்னா மழைப்பொழிவை பொறுத்து வரக்கூடிய நதி. பெரினியல் நதி அப்படின்னா ஜீவ நதி, எப்போவுமே அது வந்து ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு நதி. ஸோ இந்த காகர் ஹக்ரா ரிவர் பேசின் இருக்கு இல்லையா, இந்த ரிவர் பேசினை ஒட்டி தான் இந்த இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் மக்கள் வந்து வாழ்ந்திருக்கலாம். ஒரு காலகட்டத்தில் பெரிய அளவுக்கு மழைப்பொழிவுங்கிறது இல்லாமல் பெரும் பஞ்சம் உருவாயிருந்தப்போ அந்த இடத்தை விட்டு இண்டஸ் வேலி சிவிலைசேஷனில் இருந்த மக்கள் வந்து கிளம்பி போயிருக்கலாம், வேறு இடங்களுக்கு பயணப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கூற்று. இந்த காகர் ஹக்கர் ரிவரை தான் ஒருவேளை சரஸ்வதி நதி அப்படின்னு வேதங்கள் குறிப்பிடலாம். ஏன்னா இந்த நதி தான் மழைப்பொழிவு இல்லைன்னா ஒட்டுமொத்தமாக காணாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த நதியை வந்து சரஸ்வதி நதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்கலாம். அதுக்கப்புறமா மற்ற நதிகள், சிந்து நதி மாதிரியான நதிகளுக்கான முக்கியத்துவம் பெறும்போது இது வந்து பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு கூற்று. ஆனால் ரீசெண்டாக ஒரு ஸ்டடி அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்டடியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த காகர் ரிவர் இருக்கு இல்லையா, இந்த ரிவருங்கிறது ஒரு வேளை ஒரு காலத்தில் பெரினியல் ரிவராக ஜீவ நதியாக ஓடிக்கிட்டு இருந்து அதுக்கப்புறமா மான்சூன் நதியாக மாறி இருக்குமா அப்படிங்கிற ஒரு ரிசர்ச்சை வந்து பண்ணுறாங்க. அந்த ரிசர்ச்சில் இந்த காகர் ரிவர் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் பெரினியல் ரிவராக ஓடி இருக்கு அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கிறது நமக்கு கிடச்சிருக்கு. அதாவது ரெண்டு ஃபேஸில் வந்து பெரினியல் ரிவராக இது ஓடி இருக்கு. கிட்டத்தட்ட எண்பதாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி இது ஒரு பெரினியல் ரிவராக ஓடி இருக்கு. அதுக்கப்புறமா ஒன்பதாயிரத்துலேருந்து நாலாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இது வந்து பெரினியல் ரிவராக ஓடி இருக்கு. இடைப்பட்ட காலங்களையும் அதுக்கப்புறமான காலகட்டங்களையும் இது வந்து ஒரு மான்சூன் ரிவராக மழைப்பொழிவை சார்ந்து இருக்கக்கூடிய ஒரு ஆறாக மாறி இருக்கு. அதன் அடிப்படையில் பார்த்தோம்னா இந்த காகர் நதி தான் சரஸ்வதி நதியாக குறிப்பிடப்பட்டிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ரிசர்ச் பேப்பரில் வந்து சொல்கிறாங்க. இந்த ரெண்டு காரணங்களை தாண்டி வேறு ஏதாவது காரணம் இருக்கா அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ராஜேஷ் கோச்சார் அப்புறம் ரொமிலா தாப்பர் மாதிரியான வரலாற்று ஆர்வலர்கள் ஆய்வாளர்கள்லாம் என்ன மாதிரியான கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்னா, ஹரக்ஸ்வதி அப்படிங்கிற நதி தான் சரஸ்வதி அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ வேதத்தில் குறிப்பிடப்படக்கூடிய அந்த சரஸ்வதிங்கிறது ஹரக்ஸ்வதி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த ஹரக்ஸ்வதி அப்படிங்கிறது என்ன? ஆப்கானிஸ்தானில் ஓடக்கூடிய ஹெல்மந்த் ஆற்றினுடைய பழமையான பெயர் தான் இந்த ஹரக்ஸ்வதி. ஹரக்ஸ்வதி பற்றின குறிப்புகள் அப்படிங்கிறது ஹிஸ்டாரிக்கல் ரெக்கார்ட்ஸ்லேருந்தே நமக்கு நிறைய கிடைக்குது. இந்த ஹரக்ஸ்வதிக்கும் சரஸ்வதிக்கு என்ன சம்பந்தம்? நம்ம பேர்லேருந்து தொடங்குவோம். சரஸ்வதி அப்படிங்கிறது ஒரு சமஸ்கிருத சொல். இந்த சொல்லுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, one with plenty of water, அதாவது அதிகமான அளவுக்கு நீர் இருக்கக்கூடிய நதி இது அப்படின்னு சொல்கிறக்கூடிய விதமாக இதுக்கு சரஸ்வதி அப்படிங்கிற பேருங்கிறது இருக்குது. ஹரக்ஸ்வதி அப்படிங்கிற அந்த பேருக்கான அர்த்தமும் அதே தான். அதே மாதிரி இந்த ஹரக்ஸ்வதி நதி அப்படிங்கிறது ரொம்ப புனிதமான நதியாக பண்டைய நாகரிகங்களில் கருதப்பட்டிருக்கு. அதாவது இப்போ ஆப்கானிஸ்தானாக இருக்கக்கூடிய இந்த பகுதியில் வாழ்ந்த பண்டைய நாகரிகத்து மக்கள் வந்து இதை புனிதமான நதியாக கருதியிருக்காங்க, அதை வந்து கும்பிட்டுருக்காங்க, அதற்கான முக்கியமான சடங்குகளை எல்லாம் செஞ்சுருக்காங்க. இந்த சரஸ்வதி நதியுடைய பேர்லேயே இந்து கடவுள் ஒருத்தங்க இருக்காங்க, சரஸ்வதி.
விஸ்டம், அறிவுக்கான கடவுளாக அவங்க பார்க்கப்படுறாங்க. அந்த கடவுளுடைய உருவகம் அப்படிங்கிறது எப்படி இருக்குன்னா, தாமரை இலையில் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு அழகான தேவதை மாதிரியான ஒரு கடவுளாக வந்து அவங்க உருவகப்படுத்தப்படுவாங்க. அரஸ்வதி நதியையும் ஒரு கடவுளாக பார்க்கக்கூடிய வழக்கம்ங்கிறது இருந்திருக்கு. அந்த கடவுளுடைய பெயர் ஹரவைதி. அதாவது சரஸ்வதி மாதிரியே ஹரவைத்தி அப்படிங்கிறது அந்த கடவுளுடைய பெயர். அந்த கடவுளுக்கு இன்னொரு பேருங்கிறது இருந்துச்சு, அனஹிதா. இந்த அனஹிதா கடவுளை எப்படி உருவகப்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா இந்த இமேஜை பாருங்கள். இப்படி தான் அனஹிதா கடவுள் இருப்பாங்க அப்படின்னு அவங்கள உருவகப்படுத்தி வழிபட்டிருக்காங்க. இந்த அனஹிதா கடவுளுக்கு விருப்பமான மலராக, அவங்களை அடையாளப்படுத்தக்கூடிய மலராக எந்த மலர் இருந்ததுன்னா தாமரை அப்படிங்கிறது தான் இருந்துச்சு. ஸோ ஆப்கானிஸ்தானில் ஓடின ஒரு ஜீவ நதியாக இருந்த ஹரக்ஸ்வதி நதி அப்படிங்கிறத சரஸ்வதி நதி அப்படின்னு ரிக்வேதம் வந்து குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி குறிப்பிடப்படுது, அதற்கான காரணம் என்ன, தொடர்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆரியன் மைக்ரேஷன் அப்படிங்கிற தியரிங்கிறது உள்ளே வரும். இந்த ஆரியன் மைக்ரேஷன்னா என்ன, ஆரியர்கள் அப்படிங்கிறவங்க எப்படி இந்திய தீபகற்ப நிலப்பரப்புக்குள்ளே வந்தாங்க அப்படிங்கிறத பற்றின டீட்டெயிலான வீடியோவை நிறைய வாட்டி பார்த்துட்டோம். பார்க்காதவங்க அங்கே போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கிளியர் பிக்சர் அப்படிங்கிறது கிடைக்கும். இன்றைக்கி நம்மளுடைய இந்தியாவில் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம் அப்படிங்கிறது ஒரு காலகட்டத்தில் மிடில் ஈஸ்ட் பகுதியில் வந்து பயன்பாட்டில் இருந்திருக்கு. ஹிட்டடைட்ஸ் மக்கள்லாம் பேசக்கூடிய மொழியாக சமஸ்கிருதத்துடைய மூல மொழி அப்படிங்கிறது இருந்திருக்கு. அங்கேருந்து மருவி உருவானது தான் இந்தியாவில் பேசப்படக்கூடிய பயன்பாட்டில் இருக்கக்கூடிய சமஸ்கிருதம். ஸோ அங்கேருந்து இங்கே வந்திருக்காங்க அப்படிங்கிறதுக்கான நிறைய லிங்கேஜஸ்ங்கிறது இருக்குது. அதில் ஒன்று இப்போ இருக்கக்கூடிய இந்த சரஸ்வதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ரிக்வேதத்துடைய அமைப்பிலேயே தொடக்கத்தில் சரஸ்வதி நதிங்கிறது கொண்டாடப்படுது. அதுக்கப்புறமா அதோடைய புகழுங்கிறது குறைக்கப்படுது. அதுக்கப்புறமா சிந்து நதிங்கிறதுக்கான முக்கியத்துவங்கிறது கொடுக்கப்படுது. ஸோ ஆப்கன் நிலப்பரப்பில் இருந்த சமயத்தில் சரஸ்வதி நதியை வந்து கொண்டாடி இருக்கலாம். அதுக்கப்புறமா அவங்க இடம்பெயர்ந்து வந்து சிந்து நதி பக்கம் வந்தப்போ சிந்து நதியை வந்து அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிருக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வை. இல்லை, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா காகர் நதின்னு, அந்த காகர் நதி பக்கம் அவங்க வந்தப்போ ஹரக்ஸ்வதி மாதிரியே இந்த காகரும் இருக்கே அப்படின்னு அதை பார்த்து அதுக்கு சரஸ்வதி அப்படின்னு ஒரு பேரை வச்சிருக்கலாம். அதை வந்து சரஸ்வதி சரஸ்வதின்னு அவங்க குறிப்பிட்டிருக்கலாம் அப்படிங்கிறது இன்னொரு பார்வை. சரி, இதுதான் சரஸ்வதி நதி பற்றின குறிப்புகள். ஸோ இதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா சரஸ்வதி நதிங்கிறது உண்மையிலே இருந்துச்சா இல்லையா அப்படிங்கிறதுக்கே ஏகப்பட்ட கேள்விகள் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் அப்படி புரியாத அந்த கேள்விக்கு பதில் தேடுறதுக்காக பல நூறு கோடி நிதி அப்படிங்கிறது ஒதுக்கப்படுது. அதற்கான ஆராய்ச்சிக்கான முயற்சிகள் அப்படிங்கிறது நடத்தப்படுது. ஆனால் ஹிஸ்டாரிக்கலாக ப்ரூவன் ரெக்கார்ட்ஸ்லாம் தமிழ்நாட்டுக்கு இருந்தும் தமிழர்களுக்கு இருந்தும் அதை நிலைநாட்டுவதற்கான சரியான நிதியும் ஒதுக்கப்படுறதில்ல. கஷ்டப்பட்டு ஆராய்ச்சி பண்ணி நம்ம சொன்னாலும் அதை ஏற்றுக்கிறதுக்கும் மறுக்கிறாங்க, முட்டுக்கட்டைகள் போடுறாங்க அப்படிங்கிறதான் வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றா இருக்குது. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இல்லாத ஒரு நதியாக இருக்கக்கூடிய சரஸ்வதி நதி அப்படிங்கிறத தேடி கண்டுபிடிக்கிறதுக்காக இவ்வளவு செலவுகள் பண்ணி இவ்வளவு முயற்சிகள் நடத்தப்படுது. ஆனால் அதே சமயத்தில் அதே அளவுக்கு புனிதமாக கருதப்படக்கூடிய பல நதிகள் இந்தியாவில் இருக்குது. அதோடைய நிலைமையெல்லாம் ரொம்ப மோசமாகவே இருக்குது.
கங்கை நதியை புனரமைக்கிறதுக்காக பெரிய அளவுக்கான நிதிங்கிறது ஒதுக்கப்படுது. ஒவ்வொரு வருஷமும் கூட ஒதுக்குறாங்க. ஆனால் அது பெரிய அளவுக்கு எந்த விதமான பலனையும் தரல. இன்றைக்கும் கங்கை நதிங்கிறது மாசுபட்டு தான் இருக்குது. கங்கை ரொம்ப புனிதமானது, எந்த விதமான ஒரு தீங்கும் அதில் இல்லைன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணுறதுக்கு அந்த நதியை எடுத்து குடித்த மினிஸ்டரே ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனார். அந்த அளவுக்கு தான் அந்த நதியுடைய குவாலிட்டிங்கிறதே இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு அதை நம்ம கவனிக்கணும், அதை எந்த அளவுக்கு நம்ம அதை சரி செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இருக்கு இல்லையா? அதில் முழுமையாக கான்சென்ட்ரேட் பண்ணால் நல்லாயிருக்கும். சரி, ஓகே பிக் பாஸ், சரஸ்வதி நதி பற்றின ஒரு முழுமையான பார்வையும் புரிதலும் உங்களுக்கு இதில் கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ நிறைய பேருக்கு போய் சேரணுன்னா நீங்கள் ஷேர் பண்ணுறதா தான் இருக்குது. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி நிறைய பேர் வீடியோ பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்டோட உங்களை வந்து பார்க்குறேன். பாய்.